திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என தீக்குளித்து உயிரிழந்த பூரண சந்திரன் உடல் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் பிணவரை வாசலில் பாஜக சார்பில் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியை சுற்றிலும் சுமார் ஐநூறு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் மற்றொரு பாஜக பிரிவினர் சார்பில் வாயில் கருப்பு துணி கட்டி கோஷங்கள் எதுவும் எழுப்ப வேண்டாம் முடிவு செய்து மௌன போராட்டம் தொடங்கி இருக்கின்றனர்.
மாறி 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 என்ன ஓரமா நின்னுக்கலாமா? இல்லைன்னா ஆம்புலன்ஸ் போகுங்க.
ஆம்புலன்ஸ் இங்க வராது, இங்கிட்டு வராது, இங்க வராது, இங்க வராது.
வேலை பார்த்துட்டு இருக்கப்போ நோய் நோய் பேசிட்டு இருக்கல. உனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுமா? மத்தவங்க
ஆமா,
எப்ப பார்த்தாலும்
எப்ப பார்த்தாலும் ஏழரை எடுக்கிறது யாரு?
நீதான்.
போற்றுவோம், போற்றுவோம், பூர்ண சந்திரனை போற்றுவோம். குன்றம் காக்க, குன்றம் காக்க, தன்னுயிர் நீத்த, தன்னுயிர் நீத்த பூர்ண சந்திரனுக்கு வீர வணக்கம். பூர்ண சந்திரனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பூர்ண சந்திரனுக்கு வீர வணக்கம். பூர்ண சந்திரனுக்கு வீர வணக்கம். குன்றம் காக்க, குன்றம் காக்க, தன்னுயிர் நீத்த, தன்னுயிர் நீத்த பூர்ண சந்திரனுக்கு வீர வணக்கம். கார்த்திகை தீபம் ஏற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம், பூர்ண சந்திரனை போற்றுவோம், பூர்ண சந்திரனை போற்றுவோம். ஏற்றுவோம், ஏற்றுவோம். கார்த்திகை
ஓ நீ எடியா, நீ எங்க எங்களுக்காக உசூல் போறப்ப விஜய் நேற்று ஈரோடு போயிட்டு வந்தேன், நீ லீவை போட்டா நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்லை, நான் பிடிச்சிடறேன்.
என்னையா?
லோக்கல் கூட.
பண்றாங்க இவங்க.
மலையிலே முன்னோர்கள் ஏற்றிய தீபத்துணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று நம்மளுடைய பட்டாதாரி மாணவர்
இல்லையா, இரியா, வராதயா.
அவருடைய மரணம் இறுதி மரணமா இருக்கணும். இனிமேல் இது போன்ற துயர சம்பவங்கள் இந்த பாரதத்துல எங்கும் நடக்கக்கூடாது. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னா திருப்பரங்குன்றத்துடைய முன்னோர்கள் ஏற்றிய தீபத்துள்ள நம்ம.